ஆன்மீக நிலையில போகக்கூடியவங்க, அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப தீவிரமாக வந்து விரும்பக்கூடியவங்க, இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த 6வது சக்கரம் 7வது சக்கரத்தை பற்றியான விஷயங்கள், புரிதல், அதோட இயக்கம் எல்லாமே நடைபெறும். இந்த அநாகத சக்கரம் சரியாக இயங்குதா இயங்கலையா அப்படின்னு நம்மளே வந்து உணர்ந்துக்க முடியும். அதே மாதிரி ஏஞ்சல் டிவைன் கோட்ஸை வச்சு நம்ம செல்ஃப் ஹீலிங் பண்ணி சக்கராவை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். சப்போஸ் இந்த விசுத்த சக்கரா டீஆக்டிவேட்ல இருக்கு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உண்மைக்கு ஆப்போசிட் என்னன்னா பொய். அதாவது என்னன்னா பொய் சொல்லலாம், தப்பு கிடையாது. அதாவது என்னன்னா தொடர்ந்து பொய் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அந்த ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னா 7774089. நான் கொடுத்திருக்க இந்த 5 சக்கரங்களுக்கான 5 டிவைன் ஹீலிங் கோட்ஸை தயவு செய்து மறக்காம எழுதி வச்சுக்கோங்க. அனைத்து பக்தி கஃபே நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கம். நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சக்கரங்களை செல்ஃப் ஹீலிங் பண்ணக்கூடிய ஏஞ்சல் டிவைன் கோட்ஸ் நம்பரை வந்து பயன்படுத்திட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதன் மூலயமாக நிறைய நல்ல மாற்றங்கள் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மூலாதார சக்கரம் அப்படின்னா என்ன, அது ஆக்டிவேட்டாக இருந்துச்சுன்னா என்ன நடக்கும், டீஆக்டிவேட்டில் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை எப்படி self healing divine angel number மூலயமா அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூலாதாரத்தை பற்றியும் சொல்லிட்டோம், சுவாதிஷ்டானா மணிப்புரகா பற்றி அதோட நம்பர்ஸ் கொடுத்துட்டோம், அநாகத நம்பர்ஸும் கொடுத்துட்டோம். இப்போது ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனுக்கு 5 சக்கரங்கள் தான் முக்கியம். சராசரியாக வாழக்கூடிய மனிதர்களுக்கு 5 சக்கரங்கள் மிக முக்கியம். ஆன்மீக நிலையில் போகக்கூடியவங்க, அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப தீவிரமாக வந்து விரும்பக்கூடியவங்க, இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த 6வது சக்கரம் 7வது சக்கரத்தை பற்றியான விஷயங்கள், புரிதல், அதோட இயக்கம் எல்லாமே நடைபெறும். சராசரியாக 1லேருந்து 5க்குள்ளே இருக்கக்கூடியதை நம்ம பேலன்ஸ் பண்ணால் மட்டும்தான் 6ஐ பற்றி நம்ம சிந்திக்கணும். ஆனால் இன்றைக்கி என்ன வந்து சொல்கிறாங்க, என்ன இன்றைக்கி வந்து ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த 3 சக்கரத்தையே 80% மக்களுக்கு மேலே தாண்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி அப்படின்னா மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்புரகம், இது மூணுக்குள்ளேயே மாறி மாறி பேலன்ஸ் ஆகி இம்பேலன்ஸ் ஆகி பேலன்ஸ் ஆகி இம்பேலன்ஸ் ஆகி இதுலேயே வந்து ஆக்டிவேஷனில் இருக்குன்றாங்க. இப்போ மூலாதாரவே ரொம்ப ஆக்டிவேஷனில் இருக்குது, சில நேரத்துக்கு சுவாதிஷ்டானம் மட்டும் ரொம்ப ஆக்டிவேட்டில் இருக்கும்போது அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. இப்படி இந்த மூணுக்குள்ளேயே வந்து மனிதனுடைய மேக்சிமம் வந்து அந்த 3 சக்கரக்குள்ளேயே அவனுடைய ஆயிலே முடிஞ்சிருது அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியெல்லாம் கேட்கும்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்போது 5 சக்கரங்கள் தான் ஒரு சராசரி மனிதனை வந்து ஆட்டுவித்து கொண்டு இருக்கிறது. எப்படின்னா உடல் ரீதியாக, மன ரீதியாக. இதை நிறைய நான் பதிவுலாம் சக்கரங்களை பற்றி பேசியிருப்பேன், நீங்கள் அதை வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, விசுத்தான்னு சொல்லக்கூடிய இந்த 5வது சக்கரம், இந்த தொண்டை சக்கரம்னு சொல்லுவாங்க. இந்த தொண்டைக்குடி சக்கரம்னு. இந்த தொண்டைனா இங்கே இல்லை, இந்த முதுகு தண்டுவடத்துக்கு பின்னாடி தான் அதோட சூட்சமமான விஷயம், அங்கே தான் இருக்குது பாயிண்ட்டு. நம்ம இங்கே சுட்டி காட்டுவோம். இது எல்லாருக்கும் தெரியும் விசுத்தான்றது. இந்த விசுத்தா சக்கரம் என்பது என்ன மாதிரி தன்மை கொண்டது அப்படின்னா, இது வந்து ஆண் தன்மை கொண்ட சக்கரம், மாஸ்குலின் சக்கரா. இந்த ஆண் தன்மை கொண்ட சக்கரம் என்ன பண்ணும்னா, நமக்கு இருக்கக்கூடிய எனர்ஜி, நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வெளியில புஷ் பண்றதுக்கான ஒரு விஷயம்தான் இந்த ஆண் தன்மை கொண்ட சக்கரங்கள் வந்து வெளியில ஏற்றும். பெண் தன்மை கொண்ட சக்கரங்கள் சொன்னோம் இல்லையா, சில சக்கரங்கள் சொன்னோம், சுவாதிஷ்டானம், அநாகதம்லாம் பெண் தன்மைன்னு சொன்னோம். இது என்ன பண்ணும்னா, இந்த சக்கரோட ஆற்றல் என்னன்னா நமக்கு வேண்டிய விஷயத்தை ரிசீவ் பண்ணும் வெளியிலேருந்து. ஸோ ஒன்று ப்ளஸ்ஸு அனுப்பும், ஒன்று வேணும்னா ரிசீவ் பண்ணிக்கும். இந்த plus pole minus, plus and minus, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தால் தான் நம்ம பாடியோட கரண்ட் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு தன்மை கொண்டதாக வச்சிருக்காங்க. அப்போ அநாகதத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் தன்மை கொண்ட நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை வெளியில் அனுப்பக்கூடிய அந்த சக்கரம். இந்த அநாகத சக்கரம் சரியாக இயங்குதா இயங்கலையா அப்படின்னு நம்மளே வந்து உணர்ந்துக்க முடியும். அதே மாதிரி ஏஞ்சல் டிவைன் கோட்ஸை வச்சு நம்ம செல்ஃப் ஹீலிங் பண்ணி சக்கராவை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். சரி, இப்போ நல்லா இயங்குதா நல்லா இயங்கலையா அப்படின்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, வெளியிலலாம் போய் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நான் சொன்ன விஷயங்கள்லாம். ஸோ அப்போ இந்த சக்கராவை பொறுத்த வரைக்கும் இதில் ஏதாவது இம்பேலன்ஸோ இல்லை டீஆக்டிவேஷனோ ஆகிருந்துச்சுன்னா என்ன மாதிரி விஷயங்களில் வந்து நல்லா இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, உண்மை சத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்தின் மீது தீவிரமான நாட்டம் இருக்கும், தீவிரமான நம்பிக்கை இருக்கும், அதை ஆழமாக நம்புவாங்க. அதாவது என்னென்னா உண்மைத்தன்மை இருக்கணும், உண்மைத்தன்மை இருக்கணும், இல்லைன்னா சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது, பார்த்துருப்பீங்க. அது வந்து அந்த சக்கரம் நல்லா ஆக்டிவேட்டில் இருந்துச்சுன்னா அந்த உண்மைக்கு புறம்பா நிறைய விஷயங்கள் அவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சத்தியம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க ரொம்ப வந்து ஈடுபாட்டில் இருப்பாங்க. அதாவது விசுத்தா சக்கரா, தொண்டை சக்கரா. சில நாளில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சில காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உண்மைகள், உண்மைத்தன்மையை எதிர்பார்ப்போம். ஒரு சத்தியமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம இருந்திருப்போம். எல்லாருமே ஒரு பர்ஃபெக்ட்னஸ்லாம் காமிச்சிருப்போம் சில காலத்தில். சில காலங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வீழ்ச்சி நடக்கும். நம்ம யோசிப்போம், நம்ம இப்படி இல்லையே, அப்படி இருந்தோமே, ஏன் நமக்கு வந்து இப்போ உண்மைத்தன்மை குறைஞ்சி போச்சு, சத்தியம் குறைஞ்சி போச்சு, எப்படி நம்ம வந்து இதை பேலன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து இதுக்கு என்ன காரணம்ட்டு ரீசனை வந்து வெளியில் தேடிக்கிட்டு இருக்கிறது தான் இதில் பிரச்சனை. அப்போது இந்த உண்மைத்தன்மை, சத்தியம் இது நல்லா இருந்தால் இந்த தன்மை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும் இந்த சக்கரா. சப்போஸ் இந்த விசுத்த சக்கரா டீஆக்டிவேட்ல இருக்கு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உண்மைக்கு ஆப்போசிட் என்னன்னா பொய். அதாவது என்னன்னா பொய் சொல்லலாம், தப்பு கிடையாது. அதாவது என்னன்னா தொடர்ந்து பொய் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2 பொய் 3 பொய் சொல்றோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம அப்படி தான் பண்ண முடியும். வெளிப்படையாக உண்மையை பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி பொய் சொல்லுவாங்க. அதாவது சின்ன விஷயத்துக்கே பொய் சொல்லுவாங்க, பெரிய விஷயத்துக்கு பொய் சொல்லி தப்பிக்கிறது இல்லாமல் அடிக்கடி ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய். இந்த மாதிரி உணர்வு யாருக்கெல்லாம் நிறைய இருக்கும், நீங்கள் இதை பார்க்குறீங்க இல்லையா, உங்கள் குடும்பத்திலேயோ உங்களுடைய நண்பர்கள் வட்டத்திலேயோ உங்கள் அலுவலகத்திலேயோ இது மாதிரி யாராவது 1-2 நபர் இருப்பாங்க, அடிக்கடி எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்களுக்கு இந்த விசுத்தா சக்கரான்னு சொல்லக்கூடிய டோட்டலாக பிளாக்டுன்னு அர்த்தம். ஸோ அப்போ பிளாக்காக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அந்த பிளாக்கை வந்து ரிமூவ் பண்ணணும். இது மாதிரி நமக்கே கூட பார்க்குறவங்களுக்கு கூட சில உணர்வுகள் இருக்கும். ஓ, நம்மளும் இந்த மாதிரி நிறைய பண்ணுறோம், ஆனால் முன்னாடி அந்த மாதிரி இல்லை, ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு உணர்தல் வர ஆரம்பிச்சிடும். அப்போது விசுத்தா சக்கரா டீஆக்டிவேட்டில் இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, இயற்கையாக வந்து நம்ம முன்னோர், நம்மளோட தாய் தந்தையோ நம்மளுடைய முன்னோர்களோ நமக்கு எதுவுமே நம்ம சில ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம உடலுக்கு சொல்லிக் கொடுக்கல. நம்மளை இந்த மாதிரி விஷயம் உணர்வு வந்தால் உங்கள் கை கால்கள் இந்த மாதிரி ஆயிடும்ன்றதெல்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்க முடியாது. தன்னிச்சையாக உங்கள் கை கால்கள், கண்கள், தலை அசைவு இதெல்லாம் தன்னிச்சையாக நடக்குது. அப்போ பாருங்க, இப்போ நம்ம சில விஷயத்தில் பார்ப்போம். உண்மையை சொல்கிறோம் அப்படின்னா, நான் உண்மையை சொல்கிறேன், நான் சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கை வந்து இங்கே தொண்டையில் பிடிச்சிக்கும். பார்த்துருப்பீங்க, இப்படி பிடிச்சி இப்படி வச்சுப்பாங்க கையை. உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். இதை யார் என்ன தாயோ தந்தையோ இப்போ சத்தியம் சொல்லும் போது இப்படி வச்சுக்கணும்லாம் சொல்லிக் கொடுக்கல. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது அப்படின்னா இப்போ அந்த சக்கரங்களோட ஒரு ஆழம் என்னன்னு பார்த்துக்குங்க. இந்த ஊரில் இல்லை, எல்லா ஊர்லேயும் தெரியும். அது மாதிரி இப்போ யாராவது இப்படி வச்சுட்டு சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து பொய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை கொண்ட விசுத்தா சக்கரம் இந்த மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். நல்லா இருந்தால் இப்படி இருக்கும், நல்லா இல்லைன்னா ஆப்போசிட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொரு விதம் அப்படின்னா, இந்த விசுத்தா சக்கரா உங்களுக்கு டீஆக்டிவேஷனில் இருக்குது, இல்லை ஆக்டிவேட் பண்ணணும்னா இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஹியரிங் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது கேட்டல் மூலியமாக. இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, நீங்கள் ஒரு சில விஷயங்களை ஒரு சில மாதிரி மியூசிக்கை மட்டும் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, மற்ற இசையெல்லாம் உங்களுக்கு வந்து வெறுத்து போன மாதிரி இருக்கும். சில காலகட்டத்தில் எல்லாத்தையும் கலந்து கேட்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது இல்லாமல் செயற்கை சவுண்டுன்னு சொல்ல நாய்ஸ், இதையே நம்ம அதிகமாக இருக்கிறீங்க அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியோ இல்லை அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைய விஷயங்களை கேட்க முடியாது. அதே மாதிரி காதில் மந்தத்தன்மை ஏற்படுறது, காதில் ஒரு இரைச்சல் வர்றது, இந்த மாதிரி காது சம்பந்தமான உள்ள சவுண்டில் சில மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசுத்த சக்கரமும் ஒரு காரணமாக இருக்கும். அப்போது ஹியரிங் அப்படின்னா நீங்கள் எல்லா விதமான இசை, எல்லா இயற்கையான சத்தங்கள்னு சொல்லக்கூடிய கடல் அலையோட சவுண்டு, மரங்களோட சவுண்டு, சருகுகளோட சவுண்டு, புயல் தென்றலோட சவுண்டு, இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு இசை, நல்ல ஒரு சங்கீதம், இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது நல்லாவே இந்த சக்கரை ஆக்டிவேட்டில் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் கேட்கலை அப்படின்னா கண்டிப்பாக, இல்லை எதையுமே உங்களால் ரசிக்க முடியல அப்படின்னா இந்த விசுத்தா சக்கரா இம்பேலன்ஸாக இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஏஞ்சல் டிவைன் ஹீலிங் நம்பர் அப்படின்னு ஒரு கோட் நம்பர் இருக்குது. அதை நம்ம செட்டாக தான் நம்ம பயன்படுத்தணும். அந்த மாதிரி செட்ஸில் நம்ம எழுதலாம், அந்த மாதிரி செட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம மெடிடேட் பண்ணலாம், அந்த மாதிரி செட்டாக நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த தன்மை கொண்டது இல்லை மாஸ்குலின் தன்மை கொண்டதுன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ என்னன்னா இது வலது பக்கம் சுவாசம் ஓடும்போது, அதாவது சூரிய நாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சூரிய நாடி உள்ளே இழுக்கும் போது இந்த செட்டு நம்பரை வந்து நம்ம நினச்சிக்கலாம். அதே மாதிரி சூரிய நாடிலேயே வெளியே விடணும், திருப்பி சூரிய நாடில் இதே மாதிரி அதை ஒரு 6 முறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பண்ணலாம். அந்த 6 அப்படி இல்லைன்னா 24 அந்த மாதிரி 15 அந்த மாதிரி வந்து கவுண்டில் 6 முடிகிற மாதிரி கவுண்டில் வந்து நம்ம இந்த மூச்சை வந்து இழுத்து விடலாம். அந்த எண் என்னன்றது நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அந்த ஏஞ்சல் நம்பர் என்ன அப்படின்னா 7774089. அதாவது 77 ஒரு கேப் விட்டுட்டு 74 ஒரு கேப் விட்டுட்டு 089, இந்த மாதிரி செட்டில் தான் நம்ம எழுதணும். இது ஆண் தன்மை கொண்ட சக்கரம்னு சொல்லிட்டேன். அப்போது உடலோட வலது பக்கத்தில் இந்த எண்களை வந்து நான் சொன்ன கேப்போட நம்ம வந்து எழுதலாம். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அதே மாதிரி அந்த செட்டோட நம்பரை நினச்சிக்கிட்டு நம்ம வந்து மெடிடேட் பண்ணலாம். இது ரெண்டு. மூணாவது வலது பக்கம் மூச்சு, அதாவது சொல்லக்கூடிய என்னென்னா சூரிய நாடி, சூரிய கலை ஓடும் பொழுதோ இல்லை சூரிய கலையை ஓட வச்சு நம்ம வந்து இந்த நம்பரை நினச்சிக்கிட்டே மூச்சை உள்ளே இழுத்து திருப்பி மூச்சை வெளியே விடுறது. இந்த மாதிரி இது ரொம்ப எளிமையாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ஆற்றலோட வேலை பார்க்கக்கூடிய இந்த ஹீலிங் நம்பர்ஸ் வந்து நம்ம யூனிவர்ஸ், நம்ம புனித ஆன்மாக்களோட கனெக்ட் ஆகிறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ அதனால் மூச்சின் மூலயமா பண்ணும்போது ஈஸியாக வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி நமக்கு வந்து இந்த விசுத்தா சக்கரா வந்து செல்ஃபாக ஹீல் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொடுத்துருக்க இந்த 5 சக்கரங்களுக்கான 5 டிவைன் ஹீலிங் கோட்ஸை தயவுசெய்து மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா வாழ்நாள் முழுக்க பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம கொண்டு செல்வது வந்து நம்மளுடைய ஆதாரமாக விளங்கக்கூடியது வந்து இந்த சக்கரங்கள் தான். இந்த சக்கரங்கள் மூலியமாக தான் உடல் ஆரோக்கியம், சக்கரங்கள் மூலியமாக தான் உணர்வுகள், மனம், மூச்சு எல்லாமே மாறுன்றது சொல்லியிருக்கேன். ஸோ இந்த நம்பரை எப்பெல்லாம் உங்களுக்கு எந்த சக்கரத்தில் இம்பேலன்ஸ்ன்னு தெரிய ஆரம்பிக்குதோ இந்த ஏஞ்சல் டிவைன் நம்பர்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு சக்தி உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.